விடிய காலையில் ரெண்டே கால் மணிக்கெல்லாம் வந்து எழுந்து, நேற்று வந்து பிரதோஷம் வேற, அன்றைய பொழுது வந்து நல்லபடியாக தொடங்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து கோவிலுக்கு போகிறோம். ரொம்ப வந்து பெரிய கோவில்கள் தான் இன்றைக்கி வந்து போக போகிறோம். அதனால் வந்து இந்த ட்ரிப்பில் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் வீடியோவை subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க தயவுசெய்து subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பிரதோஷம் சொல்லியிருந்தேன் இல்லையா, திங்கக்கிழமை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஊமத்தங்காய் தீபம் வந்து ஏற்றிருந்தேன். போன மாதம், அதாவது போன பிரதோஷத்துக்கும் நான் வந்து ஏற்றிருப்பேன். தீராத பிரச்சனைக்கு இந்த ஊமத்தங்காய் தீபம் வந்து நமக்கு வந்து ரொம்ப பயன்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை வந்து கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வ விளக்கும் ஏற்றிட்டு காமாட்சி அம்மன் தீபமும் ஏற்றிட்டு நான் வந்து அந்த ஊமத்தங்காய் தீபம் அதையும் வந்து சிவபெருமானுக்காக ஏற்றிட்டேன். கோவிலுக்கு போகிறனால வர்றதுக்கு ஒரு நாள் ஆயிரும் அப்படிங்கிறனால நான் வந்து காலையிலே வந்து ஏற்றிட்டு தான் கிளம்புனேன். ரொம்ப மன திருப்தியோட அந்த சிவபெருமான ஆசையோட இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாள் வந்து தொடங்குனதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார்பட்டி ஹீரோ அவரையும் வணங்கிட்டு கிளம்பியாச்சு. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் ஃபேமிலியோட வந்து நாங்கள் வந்து ஒரு ட்ரிப்புக்கு வந்து போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு அமைஞ்ச ட்ரிப்பு தான். அதாவது மொதல் நாள் சொன்னாங்க இந்த மாதிரி கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி. நானும் வரேன்னு டக்குன்னு என் வாயில் வந்துருச்சு. எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரை விட்டு நான் போக மாட்டேன் தனியாலாம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பேரை கேட்ட உடனே வந்து எனக்கு போகணும்னு தோணிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவரை அதான் சொல்கிறேன்ல, இவரை நான் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நல்லபடியாக வந்து கிளம்பணும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம எங்கே போனாலும் நம்ம ஊர் எல்லை தெய்வத்தை வந்து நம்ம வணங்கிட்டு தான் நம்ம போகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் எல்லை தெய்வம் கள்ளி வனத்தாயி, அதே மாதிரி விநாயகர் பெருமான் ரெண்டு பேரையும் நாங்கள் வந்து வணங்கிட்டு கள்ளி வனத்தாய் அம்மன்ட்டையும் பர்மிஷன் கேட்டுட்டு நல்லபடியாக போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எல்லாருமே வந்து வேனில் வந்து போனதில் எங்களுக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் இல்லை, இடம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் பேர் போனாலும் ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஆன்மீக ட்ரிப் வந்து போனது எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. பிள்ளைங்களாம் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி கடவுள் வந்து நம்மளை கூப்பிட்டாதான் நம்மளால் போக முடியும், நம்ம நினச்சாலாம் போக முடியாதுன்னு சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன் இந்த வார்த்தையை. அதே மாதிரி நம்ம யாரை அதிகமாக நினைக்கிறோமோ அவங்கள வந்து நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறதும் உண்மைதான். நான் வந்து இப்போ கடந்த ஒரு ஆறு மாசமாவே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேரை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த பேரை வந்து நான் சொல்லாமல் இருந்ததே இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவரும் நானும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருப்பேன். அந்த கோவில் பேரை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து போகணும்னு தோணிருச்சு. மொத்தம் நாலு கோவில் போனோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பிளானிங்கே இல்லாமல் எங்களை வந்து அந்த கோவிலுக்கு வந்து அந்த இறைவன் வந்து கூப்பிட்டாரு. அது வந்து என்ன கோவில் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு ஏதாவது ஒரு பிளானிங்கே இல்லாமல் திடீர்னு கிளம்புனது எங்களுக்கு ரொம்ப, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் அப்படி கிளம்புற ஆளே கிடையாது. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அது வேற எந்த கோவிலும் இல்லை. ஃபர்ஸ்ட்டு அந்த கே பே அந்த பேரை கேட்டோன்னு நான் கிளம்புன கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி. அந்த பேர் மட்டும்தான் கற்பக விநாயகர், அவரை பார்க்க தான். ஏன்னா நான் வந்து ரொம்ப வந்து மனசு வேதனையில் இருக்க ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும்போது அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஒரு தெளிவு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப் சேனலில் வந்து நிறைய வீடியோஸும் நான் வந்து போட ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அங்கே வந்து கிடச்சிச்சு. அந்த அவருக்கு வந்து அருகம்புல் மாலையே போதும், அதுவே வந்து அவர் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி நம்ம வீட்டு நிலைவாசல்கிட்ட அந்த கற்பக விநாயகர் ஃபோட்டோ தான் இருக்கும். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் எங்கே போனாலும் போவோம். அது மாதிரி வந்து நான் பழக்கிட்டேன் இப்போ. அதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவர் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டான மாதிரி எனக்கு ஒன்று தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இந்த தடவை நான் போகும்போது சூர தேங்காய் வந்து என் வீட்டுக்காருக்காக வேண்டிட்டு வந்து நான் உடைச்சேன். எங்கள் அண்ணன் வந்து உடச்சதுக்கப்புறம் நானும் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வேண்டிக்கிட்டு உடைச்சேன். ஃபஸ்ட் டைம் வந்து சூர தேங்காய் வந்து உடைக்கிறேன். ஆனால் நல்லபடியாக உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கற்பக விநாயகரை வழிபடுறதுக்காக வந்து உள்ளே போனோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் என் வீட்டுக்காரும் வந்து குழந்த தம்பி மூணு பேரும் வந்து வரும்போது அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்தோம். அந்த கிளிப்பிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து க நாங்கள் வந்து இப்போ த சமீபத்தில் தான் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தி சடனாக வந்து இவர் கூப்பிடுவார்னு நானே எதிர்பார்க்கல. அப்போ என்னையும் வந்து அவர் வந்து பிடிச்சி போச்சு, என்னையும் வந்து அவர் பிடிச்சிருச்சு அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு மனசுக்குள்ளேயே. என்னையும் வந்து அவர் ஃப்ரெண்டாக்கிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது இல்லாமல் சங்கடகர சதுர்த்தி வந்து தொடர்ந்து நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். வீட்லேயும் வந்து பூஜை பண்ண ஆரம்பித்தேன். அதனாலேயோ என்னமோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ பாருங்க, போன தடவை நாங்கள் போனது இந்த இடத்துல இருந்து தான் ஃபோட்டோ எடுத்தோம். அதே மாதிரி இந்த தடவை போனது அவர் மட்டும் இல்லை, ஆனால் மற்றபடி வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்கிறது கொஞ்சம் கூட குறையல. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு ஆத்மார்த்தமாகவும் எனக்கு வந்து இருந்தது. இந்த விநாயகரை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லா கடவுள்களையும் வழிபடுவோம். அப்படிப்பட்ட அந்த கற்பக விநாயகர் அருள் உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்த இடம் பார்த்தீங்கன்னா குன்றக்குடி குமரனை பார்க்க தான் வந்தாச்சு. வந்தோடனே வெறும் முருகன் ஃபோட்டோ தாங்க. பார்த்தாலே ஆசையாக இருந்துச்சு, எதை எடுக்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது. அந்த சுப்புலட்சுமி அவங்கள கட்டி போட்டிருந்த இடம் வந்து பார்த்து ரொம்ப வந்து மனசு வந்து ஃபீல் ஆயிடுச்சு. ரொம்ப இது நடந்திருக்க கூடாது, ஆனால் வந்து என்ன சொல்றதுனே தெரியல. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் வாங்கிட்டு போய் நான் வந்து முருகனுக்கு வந்து விளக்கு வந்து ஏற்றுனேன். அந்த நட்சத்திரம் கோலம் வந்து போட்டிருந்தாங்க, போட்டு யாரோ ஏற்றிருப்பாங்களாட்டுக்கு. சரி அது மாரி நம்மளும் போ ஏற்றலாம்னு சொல்லிட்டு நானும் வந்து ஏற்றுனேன். மூணு தீபம் வந்து ஏற்றிட்டு அப்புறம் வந்து மலை மேலே வந்து ஏறுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கேயும் வந்து எப்போ எப்போவுமே வந்து குன்று இருக்க இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து குன்றின் மேலே இருக்கிற குமரனை பார்க்க வந்து போயாச்சு. முருகனை வந்து நமக்கு எப்படி விநாயகர் நான் சொன்னனோ அதே மாதிரி முருக வழிபாடுங்கிறது பார்த்தீங்கன்னா நான் வந்து செய்வேன். ஆனால் வந்து அப் முருகா முருகா முருகான்னு அப்படியே சொல்லிட்டு இது மாதிரிலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். செவ்வாய்க்கிழமையான வெற்றிலை தீபம் போடுவேன், சஷ்டி விரதம் இருப்பேன். சஷ்டி விரதத்துலேருந்து எனக்கு வந்து பிள்ளை குழந்தை கிடச்சனால எனக்கு முருகன் மேலே ஒரு ஈடுபாடு. ஆனால் வந்து முருகனுக்கு வந்து நம்மளை வந்து பிடிக்குதுங்கிறத வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து ஏன் சொல்றேங்கிறத நான் அடுத்த இதுல சொல்றேன் உங்களுக்கு. இப்ப பாருங்க, நான் வந்து படிக்கட்டுல வந்து ஏறி போகும்போது அந்த குன் அந்த ஊரோட அழகை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருந்துச்சு. மேல அந்த வியூ பாயிண்ட்டு, இயற்கையோட அந்த ஓவியத்துக்கு முன்னாடி எந்த ஒரு ஓவியமும் வந்து நிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மேகம் வந்து அதோட இயற்கை ஓவியத்தை வந்து வானத்துல காட்டியிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுப்புலட்சுமி யானையோட நினைவிடத்துக்கு போனோம். ரொம்ப வந்து மனசு ஒரு மாதிரி கனமா இருந்துச்சு. ஏன்னா நாங்க போன தடவை வந்து போனப்ப அதுகிட்ட வந்து யோகி வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கினான், கீழே விழுந்து கும்பிட்டான். அதெல்லாம் பண்ணும்போது சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஷார்ட்ஸ் கூட நான் எடுத்திருந்தேன், அதையும் வந்து உங்களுக்கு ஆட் பண்றேன் பாருங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு பாறை இருந்துச்சு, அங்கே கோ குளம்லாம் இருந்துச்சு, தாமரை குளம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த கோவிலுக்கு நாங்கள் போகணும்னு பிளானே பண்ணலைங்க. திடீர்னு அந்த போர்டு வந்து கண்ணில் பட்டுச்சு. பட்டோடனே திரும்ப யூட்டன் போட்டு இங்கே போகணும் அப்படின்னு இவ்வளோ தூரம் வந்துட்டோம் இங்கே பார்த்துடலான்னு சொல்லிட்டு போனதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாதாள செம்பு முருகன் அந்த கோவில். இந்த கோவிலுக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். எனக்கு வந்து நல்ல தரிசனம் வந்து கொடுத்தாரு. எப்படி வந்து பழனியில வந்து ராஜ அலங்காரம் பார்ப்போமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடைச்சிச்சு. இங்க வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்களுக்கு வந்து அந்த பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்துவாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆஹ் அமைதியா இருக்கணும்னு அரோகரா அந்த கோஷம் எதுவுமே போடாம அமைதியான முறையில முருகனை வந்து வழிபடணும். நம்ம அமைதியா வழிபட்டோம்னாலே அந்த பிரார்த்தனை வந்து ஆஹ் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விநாயகர், இங்க இருக்க விநாயகர், அப்புறம் பைரவர், உள்ள நுழையும் போதே பைரவர் இருந்தாரு. அவரையும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கீழே இறங்கி, அதாவது பாதாளத்துல இருக்கவனையும் அகல பாதாளத்துல இருக்கவனையும் மேலே தூக்கி விடக்கூடிய அந்த பாதாள செம்பு முருகன் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இறங்கி போய் தான் பாக்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திருப்தியா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்ப அமைதியா வந்து பக்தர்கள்லாம் இருக்கணும் இருக்கணும்னு அங்கங்க போர்டு வச்சிருந்தாங்க. அந்த அரோகரா அந்த முருகா அந்த மாதிரி கோஷம்லாம் எதுவுமே இல்லாம அமைதியான முறையில வந்து அந்த முருகனை வந்து தரிசிச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி இங்க கருங்காலி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், அதுவும் வந்து நிறைய வித்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து கணக்கம்பட்டி அந்த சித்தர் அவருடைய அந்த பீட சக்தி பீடத்துக்கு வந்து போனோம். விரிய மரம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த இடத்துல தான் வந்து அவர் வச்சிருந்த வண்டி இதெல்லாம் வந்து நிப்பாட்டி இருந்தாங்க. அதுக்கும் வந்து மக்கள்லாம் பூ போட்டிருந்தாங்க. அது அவர் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தோம். ரொம்ப வந்து அந்த இடமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நேர்மறையான ஆற்றல் வந்து நமக்கு கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் அங்கே எல்லாமே க்ரீனாக இருந்தது, அதாவது க்ரீன் கலர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்து மேலே வந்து தொட்டில் கட்டுறது, இந்த மாங்கல்ய கட்டுறதெல்லாம் இதெல்லாம் கட்டக்கூடாதுன்னு அங்கே போட்டிருக்காங்க. ஆனாலும் சில பேர் வந்து இதை கட்டி வச்சிருக்காங்க. அதாவது கோவில் நிர்வாகம் சொல்றபடி நம்ம கேட்டாலே நமக்கு அவங்களுக்கு பாதி வேலை குறைஞ்ச மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா அந்த சமாதி, அந்த இதுல ஜீவ சமாதியில பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்ல லைட்ஸ்லாம் தெரியும். ஃபுல்லா உள்ள பார்த்தீங்கன்னா க்ரீன் தான். அங்கே வந்து புகைப்படம் எதுவுமே எடுக்கக்கூடாது. அந்த க்ரீன் கலர் வந்து எனக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே வித்த மிட்டாய், அந்த ஜவ்வு மிட்டாய் அதெல்லாம் இருந்துச்சு. அதோட வந்து நாங்கள் அங்கே நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பி நாங்கள் வந்து இப்போ இதுக்கு வந்துட்டோம். ஆவினன்குடி, அதாவது மூன்றாம் படை வீடுக்கு வந்தாச்சு.
அந்த இடத்துல வந்தோடனே நல்லபடியாக வந்து தரிசனம் பண்ணி அங்கே வந்து நந்திக்கு வந்து பிரதோஷனால அபிஷேகம் வேற பண்ணியிருந்தாங்க. அதையும் வந்து பார்க்கறதுக்கு எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு வந்து அந்த பாக்கியம் வந்து கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாதாள செம்பு முருகன் கோவிலில் நான் வந்து வாங்கின ஃபோட்டோ தாங்க இது. இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இப்போதான் வந்து ஃபோட்டோ வாங்குறதே விட்டுட்டேன், ரொம்ப வாங்குறது இல்லைன்னு. ஆனால் இந்த முருகனை பார்த்துட்டு எனக்கு வாங்காமல் இருக்க முடியல. இவரும் இல்லை, நம்ம சரி இவரையும் நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகம் அருளும் அனுதினமும் ஏறுமுகம்ங்கிற அந்த வாசகமும் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதையும் வந்து வாங்கி நான் வந்து நிலைவாசல் அந்த கதவுல வந்து நான் ஒட்டிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் வந்து இந்த ஃபோட்டோ வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன். அதனால எனக்கு ரொம்ப வந்து மனசு இந்த திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா இவரை நம்ம பார்க்கணும்னு நம்ம நினைக்கவே இல்லை. ஆனால் வந்து அந்த பாதாள செம்பு முருகன் போன தடவை போகும்போது போகலான்னு நினச்சோம் பழனிக்கு போகும்போது, ஆனால் போக முடியல. இந்த தடவை வந்து என்னை பார்க்க வச்சுட்டீங்கப்பான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா நான் வந்து வந்தேன். இவர் சித்தரோட அந்த விபூதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபோட்டோ வந்து வாங்கியிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா க்ரீன் தான். அதுக்கப்புறம் அந்த ஃபுல்லாகவே க்ரீன் தான். அவர் உடைச்சிருக்க உடையும் க்ரீன் தான். நான் ஏற்கனவே பச்சை நிற மகிமையை பற்றி சொல்லியிருக்கேன், அதுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பார்த்தீங்களா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் நமக்கு காட்டும். நம்ம மனசுல என்ன எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. நான் பச்சை கலரை பற்றி நான் நிறைய விரும்புகிறேன், பச்சை எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன். அங்கே போனோடனே பச்சை குங்குமம், பச்சை கல் வச்ச மோதிரம், அந்த ஃப்ரேம் வந்து பச்சை கலர், அந்த உள்ள இருக்க ஜீவ சமாதி அது பச்சை கலர் லைட்ஸ் எல்லாமே ரொம்ப பசுமையா இருந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கல் கிடையாது, நம்ம யார் வேணா போட்டுக்கலாம். இது வந்து அந்த குருஜி அந்த சக்தி பீடத்துல வந்து இருந்தது, வித்தாங்க. இது மாதிரி நிறைய சைஸு இது மாதிரி வைக்கிது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பச்சையை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த விபூதி பிரசாதம் கூட பச்சை கலர்ல அந்த கவர் கூட வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆவினன்குடியிலேருந்து நேராக பழநி மலைக்கு ஏறிட்டோம். பழநி மலையில இந்த தடவை எனக்கு தங்கத்தேர் வந்து நான் முத முத பார்த்தேன். அதுக்கப்புறம் ராஜ அலங்காரத்துல அவ்வளோ நேரம், அதுவும் ஃப்ரீ தரிசனத்துல பொது தரிசனத்துல வந்து போய் பார்த்ததுல எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அந்த முருகனோட அருளும் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு, முருகனை முருகனையும் நமக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, முருகனுக்கும் நம்மளை பிடிச்சிருச்சுங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட இன்னமும் நான் அதிக நம்பிக்கையோட இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை முருகனையும் அந்த கற்பக விநாயகரையும் வழிபட்டேன். அந்த பாதாள செம்பு முருகன் வந்தனால அவருக்கு வந்து முத முத ஸ்வீட் கொடுக்கணும் அப்படிங்கிறனால வீட்டுக்கு வர வச்சு அவரை வந்து சந்தனம் போ குங்குமம்லாம் வச்சுட்டு அவருக்காக ஒரு ஸ்பெஷலா ஒரு தீபம் ஏத்தி அதுக்கப்புறம் கல்கண்டு பிரசாதம் வச்சு அவரை வந்து வணங்கினேன். எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாரு அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா நான் நினைக்காமலே என்னைய பார்க்கணும்னு அவர் கூப்பிட்டதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவரோட ஆசீர்வாதம் எங்க குடும்பத்துக்கு இருக்கு. அதே மாதிரி நீங்களும் முழுமையா நம்புங்க. கண்டிப்பா நிச்சயம் ஒரு நாள் முருகன் நம்மளை ஏறு முகத்துக்கு கூட்டிட்டு போவாருங்கள எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.